இப்போ நம்ம பார்க்க போகிறது முடக்கத்தான் கீரை குழம்பு. அதுக்கு தேவையானது முடக்கத்தான் கீரை, ரெண்டு பல் தேங்காய், கொழுந்து கருவேப்பிலை, பூண்டு, சின்ன வெங்காயம், இஞ்சி. எண்ணெய் நல்லா காயவும் ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், இது ரெண்டும் நல்லா வெடிக்கவும் ஒரு கை சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கை பூண்டு, அப்புறம் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் தான் இதுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். அப்படி ஆப்ஷனல் கிடைக்கலனா பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா வதங்கவும் இஞ்சி கொஞ்சம் துண்டு அதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு க்ளீன் பண்ணி வச்ச முடக்கத்தான் கீரை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அது ஒரு கை இறம்ப எடுத்து ஹேண்ட்ஃபுல்லாக எடுத்து போட்டுட்டு, இதேமாதிரி கொழுந்து கருவேப்பிலை அதுவும் ஒரு கை இறம்ப போட்டு நல்லா வதக்கிக்கலாம்.
அந்த சாம்பார்.
அதோட கலர் கொஞ்சம் நல்லா சேஞ்ச் ஆகணும். அப்படின்னா அந்த முடக்கத்தான் கீரையில் உள்ள அந்த கசப்பு தன்மையெல்லாம் போயிடும். இப்போ ரெண்டு பல் தேங்காய், அதுக்கு மேலே தேங்காய் தேவையில்லை, ரெண்டு கீத்து போதும். இதை நல்லா நம்ம கிரைண்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். தண்ணி ஊற்றி இந்த மாதிரி ஃபைன் ஸ்ட்ரக்சராக அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். எல்லாருமே கசக்குன்னு சொல்லிட்டு மோஸ்ட்லி முடக்கத்தான் கீரை சாப்பிட மாட்டாங்க, ஆனால் அது ரொம்ப நல்லது. இப்போ எண்ணெய் காயவும் வெந்தயம், கடுகு, உளுந்து போட்டாச்சு. பூண்டு ரெண்டு பல், நல்லெண்ணெயில் தாளித்தா இன்னும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் ஹெவியாக. சின்ன வெங்காயம் போட்டிருக்கோம். இது நல்லா வதங்கவும் நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கோல்டன் கலராக வரும், தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். முடக்கத்தான் கீரை வந்து போனுக்கு ரொம்ப நல்லது. அறுபது வயசு எழுபது வயசு உள்ளவங்களுக்கு போன் வலி இருக்கும், அவங்களாம் நல்லா சாப்பிட்லாம். இப்போ உப்பு ஆட் பண்ணியாச்சு, தேவையான அளவு உப்பு. இது நல்லா மசியட்டும். முடக்கத்தான் கீரை கசக்குன்னே நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி செஞ்சோன்னா சுத்தமாக கசப்பே இருக்காது, சாப்பிடுவாங்க எல்லோரும். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் உங்களுக்கு வேணுங்கிற அளவு போட்டுக்கோங்க. கொஞ்சம் மிளகு, ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் கூட போட்டுக்கலாம். பெருங்காயம், மஞ்சத்தூள். மிளகாத்தூள் வந்து அவங்கவுங்க காரத்துக்கு ஏற்ப நல்லா சால்ட்டே பண்ணிவிட்டு, முடக்கத்தான் கீரை வந்து போனுக்கு அவ்வளோ நல்லதுங்க. நிறைய பேர் சாப்பிடவே மாட்டாங்க. இது வந்து நம்ம சாப்பிடும்போது நமக்கு போனுக்கு ஸ்ட்ரென்த் கிடைக்கும். அந்த முழங்கால் மடக்கி நீட்டுறது அந்த பெயின்லாம் இருக்காது. தண்ணி ஊற்றி இந்த மாதிரி எண்ணெய் கசிஞ்சு வெளியே வரணும். ஒரு ஹாஃப் டம்ளர் தான் தண்ணி ஊற்றினேன். இப்போ எண்ணெய் கசிஞ்சு மேலே வந்திருக்கு இல்லையா, இந்த ஸ்டேஜில் புளியை நல்லா கரைச்சி ஊற்றிக்கலாம். புளி வந்து ஒரு எலுமிச்சங்காய் சைஸ்க்கு, மீடியம் சைஸ் எலுமிச்சங்காய் சைஸ்க்கு எடுத்து புளியை கரைச்சி ஊற்றிக்கோங்க. புளி, மிளகாத்தூள், அந்த சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு, மிளகு இதெல்லாம் வந்து நமக்கு முடக்கத்தான் கீரையில் இருக்கிற அந்த கசப்பு தன்மையை எடுத்து நமக்கு நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும், டேஸ்ட்டை நல்லா கொடுக்கும். கொஞ்சம் கூட கசப்பு தன்மையே இருக்காது. இப்போ நல்லா கொதி வந்துருச்சு இல்லையா, இந்த ஸ்டேஜில் நம்ம கிரைண்ட் பண்ணி வச்சோம் இல்லையா முடக்கத்தான் கீரை, அந்த பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா டைல்யூட் பண்ணிட்டு ஸ்லிம்லேயே வேக விடலாம். இந்த ஸ்டேஜில் உப்பு போதுமா அப்படின்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு காரம் வேணும்னா நம்ம இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஜாரை கழுவி நம்ம இதில் ஊற்றிடலாம்.
இது சுத்தமாக காரம் இருக்காது. இது வந்து இந்த புளி தொக்கு இருக்கு இல்லையா, அந்த மாதிரி செமி கிரேவியாக வரும். நம்ம சொல்கிறது குழம்புன்னு சொல்கிறோம், அந்த அந்த ஸ்டேஜுக்கு செமி கிரேவியாக வரும். செமையாக இருக்கும். ஒரு த்ரீ டேஸ்க்கு நம்ம ஃப்ரிட்ஜ்லேயே வைக்காமலேயே யூஸ் பண்ணிக்கலாம். ஒன் வீக்கு கூட ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பாருங்கள், எண்ணெய் ஸ்ப்ளிட் ஆகி எப்படி மேலே இருக்குது பாருங்கள். ப்ரௌன் கலராக ஒரு டார்க் க்ரீனிஷ் கலரில் இருக்குது. இதே மாதிரி ஸ்லிம்மில் வச்சு இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டோம்னா நம்மளோட ஹெல்த்தியான டேஸ்டியான mudakathan keerai gravy ready. இது சாதம் வடித்து, சூடாக சாதம் வடித்து இந்த குழம்பு கிரேவியை ஊற்றி நல்லெண்ணெய் இல்லாட்டா நெய் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு தெரியவே தெரியாது இது mudakathan keerai அப்படின்னு. கசப்பே இருக்காது. போன் ஸ்ட்ரென்த்துக்கு ரொம்ப நல்லது. கால்சியம் நிறைஞ்சது. எல்லாருமே சாப்பிடலாம். ட்ரை பண்ணி.